Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தரமான மொத்தம் 8 கிடாரி கன்று ஒரே இடத்துல, அதாவது மாட்டு வியாபாரி ராஜா இடத்துல விற்பனைக்காக இருக்குங்க. 8 கிடாரி கன்றுகளுமே அவ்வளவு தரமாக அவ்வளவு லட்சணமான கிடாரி கன்று. எந்த கன்றுகளுமே குறை சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. ஒவ்வொரு கன்றுகளாக நீங்கள் வீடியோவில் பாருங்கள். உங்களுக்கு எந்த கன்று நீங்கள் பிடிச்சிருந்தாலும் சரி, குறிப்பிட்டு அந்த கன்றை நீங்கள் கேட்டு அவர் இடத்துல வாங்கிக்காங்க. ரேட் அனுசரித்து கொடுப்பாரு. அதே மாதிரி இந்த 8 கிடாரி கன்றுகளும் சேர்த்து 85,000 ரூபா மார்க்கெட் வேல்யூ வருது. 75,000 ரூபாய்க்கு வீட்டில் விற்பனை செய்கிறதுனால கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. கண்டிப்பாக வாங்கிக்காங்க. கச்சப் கிடாரி கன்று இருக்குது, ஜெர்சி கிடாரி கன்று இருக்குது, செவல வெள்ளையில் கிடாரி கன்று பாருங்க இருக்குது. அதுவும் நல்ல தரமான கிடாரி கன்று இங்கே இருக்கக்கூடிய கிடாரி கன்று. எல்லா கன்றுகளுமே தண்ணி தீனிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான கன்றுன்னு சொல்லியிருக்காரு. எந்த ஒரு குறையுமே இல்லை. சுழி சுத்தம், கன்றுகளில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்கன்னா போதும், அட்வான்ஸ் போட்டிங்கன்னா போதும், அவங்க நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. அதாவது அவர் இடத்துலையே பார்த்தீங்கன்னா டெம்போ இருக்குது. வாடகையும் பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணி அவர் கொண்டு வந்து இறக்கிடுவார். ஏன்னா கன்றும் அவருதே, டெம்போவும் அவருதேங்கிறதுனால வாடகையும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வாங்கிக்குவார். கண்டிப்பாக வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பிக்சர் ரேட்லாம் கிடையாது. அவர் சொல்கிறத விட ரேட் அனுசரித்து கொடுப்பாரு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாத வாங்கிக்காங்க. வீடியோவில் பாருங்கள், ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்குறேன். அப்படி நீங்கள் நேரில் வந்து பார்க்கணுன்னாலும் சேலம் மாவட்டம் மகுடஞ்சாவடிக்கு பக்கத்தில் அழகப்பம்பாளையம் புதூர் என்ற பகுதியில் தான் விற்பனைக்காக இருக்குது. கண்டிப்பாக வாங்கிக்காங்க.